அப்பா, உங்களுக்கு வில்லேஜ், அதாவது சொந்த ஊர்ல சோளிங்கர்ல இருக்கிறது பிடிக்குமா, இல்ல சென்னையில இருக்கிறது பிடிக்குமா?
எங்கே இருந்தாலும் அமைதி வேண்டும் எனக்கு. சோளிங்கர் சோளிங்கரும் பிடிக்கும், சென்னையில் பிடிக்கும். அந்த சந்தர்ப்பத்தில் ஏன்னாக்கா எனக்கு இருக்கிற இடத்துல என்னுடைய சூழ்நிலையை மாற்றிக்குவேன், அமைதியான்ற மாதிரி நிலையில் மாற்றிக்குவேன்.
எதுக்கு ஃபர்ஸ்ட்டு? ம்.
அது இந்த இடம்தான் அமைதியாக இருக்குன்றதுலாம் இல்லை. ஒரு மாதிரி ரஷ்ஷாக இருக்கிற இடத்துல கூட என்னை வந்து ஒரு சுற்றி ஒரு சூழ்நிலை உண்டாக்கி அமைதியாகிடும்.
ம். ம்.
புதையல் கண்டுபிடிச்சிருக்க.
<laughs> சரி, எந்த லைஃப் பெட்டர்னு நினைக்கிறீங்க? ஷோலே, அதாவது வில்லேஜ் டைப்ல இருக்கிறதா இல்ல சென்னை டைப்ல இருக்கிறதா? சிட்டி.
Villagelife வந்து நமக்கு அமைதியான ஒரு வாழ்க்கை, அப்புறம் வந்து மனசுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. கடவுள் கோயிலுக்கு போகலாம். அங்கே வந்து சென்னையிலலாம் ஒரு மாதிரி ஆடம்பரமாக இருக்கிற இடத்துல நமக்கு நமக்கு ஒரு ஒரு சில விஷயங்களுக்கு நமக்கு டைம் கிடைக்காது எங்கேயுமே. அப்போ பரபரப்பாகவே இருந்துருக்கணும். காலையிலேருந்து உடனே ஓடணும் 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 ஓடணும்.
அப்ப ஏன் உங்க ரெண்டு பொண்ணுங்களையும் அங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க?
அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஓய்வு நேரத்தில் தான் அவங்க வந்து வயசான காலத்தில் தான் அவங்க ஓய்வு. இப்போ அவங்க வந்து வளர்கிற நேரத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு பொருளாதார பிரச்சனை, அப்புறம் வந்து அவங்களுக்கு பசங்களுடைய படிப்பு, அதுக்காக சென்னையில் கொடுத்தோம்.
ம்.
சென்னையில் வந்து அது இல்லாமல் தனித்தனியாக இருக்கக்கூடாதுன்றதுக்கு ஒரே இடத்துல ஒருத்தர் ஒருத்தர் அவங்களுடைய இது ரிஷல் ரிலேஷன்ஷிப் இருக்க மா மாறக்கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யணுன்றது பொசிஷனில் ரெண்டு பேரும் அங்கேயே கொடுத்தேன். வெளியே தூரமான இடத்தெல்லாம் வந்தது, அதெல்லாம் சா no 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 கெதை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு.
ம். <laughs> அப்ப எவ்வளோ பேரு அமெரிக்காலலாம் கட்டி கொடுத்துருக்காங்களே அப்போ?
அதுக்கு கட்டி கொடுத்தவங்கள கேட்டால் தான் தெரியும் அவங்க படுற வேதனையும். நான் இங்கே இருக்கிற இந்த காலனிலேயே எல்லாரும் வந்து ஐ இது விஐபிஸ் தான். எல்லாரும் குழந்தைங்களெல்லாம் படிக்க வச்சுட்டு வெளிநாட்டுக்கு படிக்க வச்சு எல்லாம் அமெரிக்கா துபாய் எல்லாம் அனுப்பிச்சிட்டு இங்கே ரெண்டு பேரும் மட்டும் தனியாக உக்காந்துன்னு தனிமையில் உட்காந்துன்னு அப்படியே உருகி நிற்கிறாங்க. எதுவும் ஒரு ஆபத்து ஒரு இதுவும் இல்லை, ஒரு பேச்சு துணைக்கு ஆள் இல்லை.
அது அவங்க ஏத்துக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல அந்த சுச்சுவேஷன் அவங்க மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்களா?
மாற்றுறது அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, மாற்றிக்கலாம். அங்கேயும் போய் அவங்களோட இந்த வயசில் வந்து அங்கே போய் அவங்களோட மஜ்ஜாக முடியாது. அதனால வந்து நம்ம அமைதியான வாழ்க்கையை முன்னிருந்த கூட்டு குடும்பமாகவே இருந்தால் நல்லாயிருக்கும். கூட்டு குடும்பம், வீட்டோட மா இது வந்து இது அளவான வாழ்க்கை, அளவான உத்தியோகம். அதிகமாக ஆசைப்பட்டு போய் துன்பப்படுறாங்க. பிள்ளைங்களாம் கூட போய் துபாயில் நல்லா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? நெவர். அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாமே கஷ்டம், இங்கேயும் கஷ்டப்படுறாங்க, அங்கேயும் பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணுறது?
அப்ப நீங்க வந்து எயிட்டிஸ் நைன்டிஸ் லைஃப்ல தான் நீங்க விரும்புறீங்க.
வாழ்க்கையில் வந்து பசங்களோட வாழ்க்கையில் ஒரு முன்னேறணுன்ற எய்ம்லேயே போயிடுறோம்.
ம்.
நைன்டிஸு எயிட்டிஸ்லலாம் நம்ம என்ன முன்னேறணும் முன்னேறணும் வாழ்க்கையில் நம்ம அடிமட்டத்துலேருந்து கொஞ்சம் லிஃப்ட் ஆகணுன்ற எண்ணத்தில் போயிடும்.
ம்.
அது மாதிரி இருக்குது. இப்போ வந்து அமைதியாக உட்காந்து பசங்களோட கொண்டாடுற, பேரன் பேத்திங்களோட விளையாடுறதுக்கு அது ஒரு சந்தோஷம்.
சாய், உனக்கு சென்னையில இருக்கிறது பிடிக்குதா, இங்க சோளிங்கர்ல இருக்கிறது பிடிக்குதா? ஆ, ரெண்டுமே.
நம்மளோட வீடு, நம்மளோட வீடு, பெம்மாவோட வீடு, அதான்.
எல்லாமே பிடிக்குது. உனக்கு தன்யா?
ரெண்டுமே தான்.
ரெண்டுமே தான்.
கொஞ்சம் விளக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. சும்மா ஒரே ஒன்று நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்க.
<laughs>
நீங்கள் ஒரு இது ஸ்கூலுக்கு கிளாஸ் லீடராக இருக்கிறீங்க, நீங்கள் சொல்லுங்க.